Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி sannas recipe தான் பார்க்க போகிறோம். இந்த sannas செய்கிறதுக்கு நான் வந்து ஈஸ்ட்டு, ஈனோ, சோடான்னு எதுவுமே சேர்க்கலை. ரொம்ப ஈஸியான ஒரு முறையில் நம்ம வந்து இந்த sannas பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். இதை நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். ரெண்டுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் துருவலும் சேர்க்க வேண்டாம். வாங்க இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு மீடியம் சைஸில் ஒரு தேங்காய் எடுத்துருக்கிறேன். தேங்காய் துருவல் வேண்டான்னு தேங்காய் எடுத்துருக்கிறேன்னு நினைக்க வேண்டாம். தேங்காய் உடச்சி தண்ணியை மட்டும் நம்ம வந்து ஒரு பவுலுக்கு கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் அந்த மாதிரி கலெக்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒருக்கா கூட அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சுகர் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கரையணும்னு வேண்டாம், ஓரளவு இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதை நம்ம மூடி வச்சு 24 மணி நேரம், அதாவது ஒரு நாள் முழுசும் நம்ம இதை வந்து அப்படியே வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் 2 கப் அளவு 250 ml கப்பில் 2 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். நான் இங்கே ரேஷன் பச்சரிசி தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இட்லி அரிசி கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்து தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டு கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கழுவி எடுத்ததுக்கப்புறமா இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் நம்ம இதை வந்து ஊற வச்சிடலாம். இப்போ மூடி வச்சு ஊற வச்சிடலாம். இது இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே தேங்காய் தண்ணியில் சீனி சேர்த்து கலந்து ஒரு நாள் மட்டும் நம்ம வச்சுருந்தோம்ல, அதை நான் இப்போ ஒரு நாளுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் நமக்கு நேச்சுரலாகவே ஈஸ்ட் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். இதை வச்சு தான் நம்ம ரெசிபி பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த அரிசி உளுந்தெல்லாம் ஊறி ஒரு 5 மணி நேரம் ஆயிடுச்சு எனக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ இதில் இருக்க தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை நான் வந்து 2 பேட்சாக அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் ஒரு பாதி மட்டும் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு சாதம் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு வந்து சாதம் எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம வந்து ஏற்கனவே வந்து தேங்காய் தண்ணி சுகர் சேர்த்து வச்சுருந்தோம்னா அதில் பாதி மட்டும் சேர்த்து ஃபஸ்ட்டு பேட்சுக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பேட்ச் வந்து அரைச்சி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும் இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து அரைச்சி எடுக்கணும். நார்மலாக நம்ம இட்லிக்கெலாம் அரைக்கும் போது கொஞ்சம் லைட்டாக திருத்திருப்பாக அரைச்சி எடுத்துருப்போம். இது வந்து நல்ல சாஃப்டாக இருக்கணும் சன்னாஸ்க்கு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது தண்ணி வந்து தேவைக்கு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போலவே நம்ம செகண்ட் பேட்சாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டாவது நம்ம அரைக்கும் போது நம்ம சோறு வந்து சேர்க்கலை. ஃபஸ்ட்டு சேர்த்து அரை கப் சோறு தான். ஆனால் நம்ம வந்து வச்சுருந்த தேங்காய் தண்ணி பாதி வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கிறேன். மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் வந்து சேர்த்துருக்கிறேன். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு வந்து சுகர் வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் இதை ஸ்நாக்ஸாக செய்கிறதா இருந்தால் சுகர் வந்து கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். நமக்கு மாவோட கன்சிஸ்டன்சின்னு பார்த்தீங்கன்னா தோசை மாவோட கொஞ்சம் லூஸாக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. கையை வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம இதை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இதை வந்து ஓவர் நைட் ஃபுல்லாக இல்லைன்னா ஒரு 8 மணிலேருந்து ஒரு 10 மணி நேரம் நம்ம அதை வந்து புளிக்க வச்சிடலாம். எனக்கு மாவு புளிக்க வச்சு ஒரு 10லேருந்து 11 மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மாவு எந்த அளவு பொங்கி வந்திருக்குதுன்னு. டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம ஈஸ்ட் எதுவுமே சேர்க்கல, ஆனால் ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு வந்து மாவு வந்து ரெடியாகி வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் அதிகமாக நிறைய பேர் வந்து ஈஸ்ட்லாம் வாங்கி வைக்க மாட்டோம். இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு முறை சன்னாஸ் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ பர்ஃபெக்டாக அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் மாவு எந்த அளவு சூப்பராக ரெடியாகி வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ இதை வந்து நம்ம ஜென்டலாக கலந்து எடுத்துக்கலாம். ரொம்ப கலந்து எடுக்கணும்னு வேண்டாம். நம்ம ஏற்கனவே உப்பெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து கலந்து வச்சுருக்கிறோம். இல்லை ஓரளவு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம இதில் தேங்காய் துருவலும் சேர்க்கல. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். இந்த மெத்தடில் ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நிறைய வெரைட்டியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க் வந்து எண்ட் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன பவுல்ஸ் வந்து எடுத்துருக்கிறேன். நார்மலாக சன்னாஸ் வந்து இந்த மாதிரி தான் செய்வாங்க. நீங்கள் வேண்டான்னா இட்லி தட்டில் கூட நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஆயில் வந்து சேர்த்து நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நான் வந்து இங்கே ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துருக்கிறேன். அதில் ஸ்டாண்டு போட்டுட்டு இட்லி பிளேட் வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பவுல்ஸ் வந்து வச்சிடலாம். வச்சுட்டு இதில் நம்ம வந்து மாவு வந்து சேர்த்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா அந்த பவுலில் ஒரு முக்கால் பாகம் வர மாதிரி நீங்கள் வந்து நிரப்பிக்கோங்க. அதிகமாக வந்து சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம இதை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் 10 to 15 minutes வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 15 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. நல்லாவே வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி கையை வச்சு நல்லா லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு கையில் ஒட்டாமல் வந்தது அப்படின்னா நமக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குதுன்னு அர்த்தம். இல்லைன்னா கத்தி ஏதாவது இன்சர்ட் பண்ணி பாருங்கள். ஒட்டாமல் வந்ததுன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து வெளியே எடுத்து ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம டிமோல்ட் பண்ணி எடுத்தால் தான் நமக்கு வந்து ஒட்டாமல் ரொம்பவே ஈஸியாக வரும். பார்த்திங்கன்னா எனக்கு நல்லா ஆறிட்டு இப்போ இந்த ஓரங்களை கத்தியை வச்சு லைட்டாக எடுத்து விட்டுடலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு கமத்திட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக வந்துடும். பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா பஞ்சு போல் அவ்வளோ சூப்பராக அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. இது கூடவே சிக்கன் குழம்பு இந்த மாதிரி நான்வெஜ் ரெசிபி இல்லைனா சாம்பார் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து சுகர் வந்து அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா ஸ்நாக்ஸாக சாப்பிட்றது கூட நல்லா பன்னு மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி சன்னாஸ் வந்து செய்யலைன்னா கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதில் வந்து உங்களுக்கு என்ன எடுத்து வந்து பிச்சு காமிக்கிறேன். பார்த்தாலே தெரியும் எந்தளவு சாஃப்டாக வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. நல்லா பஞ்சு போல் அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.